ஹாய் ஹால், செவ்வாய் ஓரை டைமிங்கும் செவ்வாய் ஓரை பெனிஃபிட்ஸும் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. செவ்வாய் ஓரை டைமிங் செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதுதான் செவ்வாய் ஓரை டைமிங். இந்த செவ்வாய் ஓரை பெனிஃபிட்ஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் ஓரையில் நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து வெற்றிலை தீபம் போடும்போது வீடு, மனை, நிலம் வாங்குறதுக்கான யோகம் அமையும். அது மட்டும் இல்லாமல் கடன் தொல்லையும் உங்களுக்கு குறையும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹோரை டைமில் வெற்றிலை விளக்கு போட்டு வழிபட்டிங்கன்னா கடனுமே படிப்படியாக குறையும். அப்படி இந்த ஒர்க்கிங் உமன்ஸ் அப்புறம் வேலைக்கு போகிறவங்களாலலாம் இந்த டைமில் செய்ய முடியலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து கடன் கொடுத்தவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொடுத்து அடைக்க பாருங்கள். அப்படி நீங்கள் அடைக்கும் போதுமே கடன் உங்களுக்கு படிப்படியாக குறையும். செவ்வாய்க்கிழமை வந்து சொல்லுவாங்க, யார்கிட்டையும் கடன் வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து கடனை வந்து கொடுத்து அடைச்சி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட கடன் எல்லாமே காணாமல் போயிடும் செவ்வாய் ஓரையில் செஞ்சிங்கன்னா. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.